வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. உங்களை சந்திப்பதில் உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு அரிய தகவலை எடுத்துக்கொண்டு உங்களோடு பேசுகின்றேன். அதிலே உங்கள் மனதிற்குள் ஏதாவது ஒரு விவாதத்தை எழுப்ப முடியுமா என்பது களமல்ல. அறியாத சில செய்திகளை எடுத்துக்கொண்டு நாம் வைப்பது சிறப்பாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கைதான். பகிர்ந்தளியுங்கள், விவாதிப்போம் என்கின்ற இந்த வலையொலியை. பல செய்திகளும் பல தகவல்களும் உங்களை தாளாட்டுவதற்கான ஒரு களத்தை எட்டும் என்பது மட்டும் என்னால் உறுதிபடக்கூட முடியும். இன்று நான் பத்திரிகைகளை புரட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே ஒரு செய்தியை பார்த்தேன். சவுதி அரேபியாவில் பல இடங்களில் பனிப்பொழிவுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது இயற்கை பனிப்பொழிவுகளை பொழிந்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது. எனவே இது சார்ந்து ஒரு தேடலை எடுத்தால் எப்படி இருக்கும் என்கின்ற அடிப்படையில் அந்த பனிப்பொழிவு நடைபெறுகின்ற இடங்களிற்கான காணொலிகளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பார்த்தேன். ஏறக்குறைய அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகளில் எப்படி பனிப்பொழிவு இருக்குமோ அதுபோன்ற ஒரு பனிப்பொழிவை நாம் இப்பொழுது சவுதி அரேபியாவில் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்மால் பார்க்க முடிகின்றது. சவுதி அரேபியாவை பொறுத்த மட்டில் நாம் அறிய வேண்டிய பல செய்திகள் இருக்கின்றது. முகமது நபிகள் பிறந்த ஊர் சவுதி அரேபியா, அவர் மணமுடித்த ஊர் சவுதி அரேபியா. ஒரு பெரிய மாற்றத்தை அவர் மதம் சார்ந்த விடயத்தில், மார்க்கம் சார்ந்த விடயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை இந்த உலகிற்கு உருவாக்கி காட்டிய மண்ணாக சவுதி அரேபியா இருக்கிறது. சவுதி அரேபியாவில் பிரதானமான அவர்களுடைய வருமானம் எதுவென்றால் எரிபொருள் தான் அவர்களுடைய வருமானம். தற்பொழுது முன்பிலிருந்து ஒரு செய்தி சொல்லப்படுவது உண்டு. தஹரான் என்கின்ற பகுதியிலே ஒரு பெரிய தங்க மலை இருக்கிறது என்றும் அதை சவுதி அரேபிய அரசாங்கம் பாதுகாத்து கொண்டு இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி அப்பொழுது பேசப்படுவது உண்டு. அது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியாது. ஆனால் எரிபொருளை மட்டுமே மையப்படுத்தி தான் சவுதி அரேபியாவுடைய அந்த மக்களுடைய அனைத்து வளர்ச்சி பணிகளும் இருக்கின்றது. சவுதி அரேபியாவை பொறுத்த மட்டில் மன்னராட்சி தான். ஒரு காலகட்டம் வரை சவுதி அரேபியா அதாவது இஸ்லாமிய சட்டத்தில் முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தது. அங்கு இருக்கக்கூடிய பெண்கள் கண்கள் மட்டும் தெரியக்கூடிய அளவிற்குத்தான் அவர்கள் அந்த பர்தாவை அணிந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு காட்சி இருக்கும். 5 வேளையும் கண்டிப்பாக இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் தொழுகையில் ஈடுபட வேண்டும் என்பது அங்கு இருக்கக்கூடிய சட்டம். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கடைகள், விற்பனை கூடங்களை எல்லாம் திறந்து வைத்துவிட்டே தொழுகைக்கு செல்வார்கள். அங்கு யாரும் அதை திருடுவதற்கான களம் அமையாது. அதுபோல முத்தப்பா என்று சொல்லக்கூடிய மத குருக்கள், அவர்களை முத்தப்பா என்று அழைப்பார்கள். இந்த மத குருக்கள் அந்த சலா என்று அழைக்கக்கூடிய அந்த தொழுகைக்கு செல்வதற்கு மக்களை வற்புறுத்தக்கூடிய ஒரு களங்களை பார்க்க முடியும். யார் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக தொழுகைக்கு செல்ல வேண்டும் என்று வற்புறுத்தக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடியும். மற்றவர்களை அவர்கள் நீங்கள் எங்கே ஓரமாக நின்று விடுங்கள், தொழுகை நடக்கும் பொழுது நீங்கள் எந்தவித இடைஞ்சலும் செய்யக்கூடாது என்று அறிவித்து விடுவார்கள். எனவே எல்லோருமே அங்கு ஓரமாக இருக்கக்கூடிய, மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு களம் அமையும். காரணம், அங்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அடையாள அட்டையில் மற்ற மதங்களை சார்ந்தவர்களுக்கு ஒரு வண்ணமும் இஸ்லாமியர்களுக்கு பச்சை வண்ணமும் என்று கொடுத்திருப்பார்கள். எனவே பச்சை வண்ண அடையாள அட்டையை வைத்திருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால் அவர்களை நீங்கள் தொழுகைக்கு செல்லுங்கள் என்று வலியுறுத்துவார்கள். இப்படி கட்டுப்பாடாக இருக்கக்கூடிய அந்த சவுதி அரேபியாவில் இயற்கை பல மாற்றங்களை கட்டுவித்திருக்கிறது. பெரும்பாலான இடங்கள் அங்கு பாலைவனமாக இருக்கிறது. குறிப்பாக புரைதா போன்ற இடங்களிலெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் விவசாயத்தை உருவாக்கி கொண்டார்கள். எப்படி நாம் இந்தியாவில் விவசாயம் உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோல புரைதா போன்ற பல இடங்களில் சொட்டு நீர் பாசனத்தின் வழியாக விவசாயத்தை அவர்கள் பெருக்கிக் கொண்டார்கள். இந்த விவசாயத்திற்கு அவர்கள் தண்ணீர் எங்கிருந்து எடுக்கிறார்கள் என்றால், கடல் நீரை சுத்திகரித்து அதை அரசாங்கம் மக்களுக்கு தண்ணீராக, குடிநீராகவும் அவர்களுடைய செலவுக்கான தண்ணீராகவும் அது அனுப்பி கொடுக்கும். இந்த தண்ணீரை வைத்துத்தான் அவர்கள் சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் அங்கு விவசாயத்தை அவர்கள் பெருக்கிக் கொண்டார்கள். அங்கு இருக்கக்கூடிய சந்தைகளில் போய் செல்வீர்கள் என்றால் ஒரு பெரிய பை நிறைய பல வகையான காய்கறிகளை வைத்து 5 ரியால் 10 ரியால் என்று விற்று கொண்டு இருப்பார்கள் இந்தியார்கள், பங்களாதேஷ், பிலிப்பினோ போன்றவர்கள். இதை வாங்கி ஒரு வாரத்திற்கான அவர்களுடைய சமையலுக்கான களத்தை எடுத்து விடுவார்கள். அதுபோல உயர்தரமான உணவு வகைகள் அங்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புண்டு. எல்லா நாட்டிலும் முதன்மையான களத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் அங்கு கொண்டு செல்லப்படும். மெக்கா, மெதினா என்கின்ற இரண்டு புனிதமான இடங்கள் அங்கு இருக்கின்றன. இந்த இரண்டு புனிதமான நகரத்திற்குள்ளும் அல்லது அந்த புனிதமான வழிபாட்டு தலத்திற்கு இருக்கக்கூடிய பகுதிகளுக்குள் பிற மதத்தை சார்ந்தவர்கள் செல்வதற்கு அனுமதி இல்லை. அவர்களை அங்கு இருக்கக்கூடியவர்கள் தடுத்து நிறுத்தி விடுவார்கள். அப்படி நிறுத்தினால் கூட அவர்களை தங்க வைப்பதற்கான ஒரு இடத்தை கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய உணவுகள் எல்லாம் கொடுத்து, இவர்களுடைய நண்பர்கள் யாராவது அங்கு அந்த மெக்கா மெதினாவிற்கு தொழுகைக்கு சென்றிருந்தால் அவர்கள் வருகின்ற வரை இந்த பிற மதத்தை சார்ந்தவர்களை பாதுகாத்து அன்போடு வழி அனுப்பக்கூடிய ஒரு களத்தை நாம் சவுதி அரேபியாவில் பார்க்க முடியும். அவர்களுடைய சட்டம் மிக கடுமையானதுதான். கொலை செய்தால் அந்த குற்றவாளியுடைய தலை துண்டிக்கப்படும்.
அந்த கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பம் இவரை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டால் மன்னித்து விடுவார்கள். அதுபோல திருடு செய்யக்கூடியவர்களுடைய கை வெட்டப்படும். இங்கு மக்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்றால் அரசாங்கம் அதற்கான களங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் படிப்பதற்கு அவர் வேலைக்கு செல்கின்ற வரை, ஒரு குழந்தை பிறந்து வேலைக்கு செல்கின்ற வரை அவர்களுடைய அனைத்து செலவுகளையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் என்பதுதான் அங்குள்ள ஒரு முறைமையாக இருந்தது. எனவேதான் பல பிள்ளைகள் அங்கு படித்து அவர்கள் உயர்வான ஒரு களத்திற்குள் செல்வதற்கான ஒரு சூழல் அமைந்தது. இயற்கையை பொறுத்த மட்டில் அங்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கடுமையான குளிராக இருக்கும். நாம் வெளியிலே இருக்கக்கூடிய அந்த குழாய்களில் வருகின்ற தண்ணீர் உறைந்து பனிக்கட்டு போல ஆகக்கூடிய கடமைகள் உண்டு, அந்த சூழல்கள் உண்டு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் மிக கடுமையான வெயிலாக இருக்கும். குறிப்பாக இந்தியாவிலிருந்து செல்லக்கூடியவர்கள் உயரமான கட்டிடங்களில் இந்த கட்டுமான பணிகளை செய்யக்கூடிய தோழர்கள் அந்த வெயில் தாங்க முடியாமல் பெப்சி போன்றவற்றை வாங்கி தங்களுடைய மேனியின் மேலே ஊற்றிக்கொண்டு அவர்கள் வேலை செய்யக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். இப்படி ஒரு அழகிய ஒரு பூமியாக இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவில் பல இந்தியர்கள் தங்களுடைய வாழ்க்கையை புதுப்பித்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அல்கோபார் என்கின்ற பகுதி தான் சவுதி அரேபியாவில் சற்று முதலிலிருந்தே அங்கு பிரிட்டிஷ்காரர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் மிக அவர்கள் சுதந்திரமாக செல்லக்கூடிய ஒரு களம் அமைந்திருந்தது. அந்த பகுதியிலே படித்த சவுதி அரேபியாவை சேர்ந்த படித்த அரேபியர்கள் பலரை நம்மால் பார்க்க முடியும். அதுபோல் அங்கு நடக்கக்கூடிய அந்த விழாக்கள், அதாவது மதம் சார்ந்த விழாக்களிலெல்லாம் அவர்கள் கூடியிருந்து உணவருந்தக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்கலாம் அரேபியர்கள். அந்த சூழலில் நீங்கள் அப்படி நடந்து சென்றால் அவர்கள் அழைத்து நீங்கள் இதை சாப்பிடுங்கள் என்று நமக்கும் தந்து அவர்கள் உண்ணக்கூடிய அந்த மாண்பு வியப்பிற்கு உரிய ஒன்றாக இருக்கிறது. அதுபோல காஃபி போன்ற ஒன்றை அவர்கள் குடிப்பார்கள். அதற்கு காவா என்று பெயர். அதோடு டேட்ஸையும் இணைத்து சாப்பிடுவார்கள். அது உடலுக்கு நல்லது என்றும் ஆண்மையை பெருக்குவதற்கான ஒரு சக்தி அதில் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகின்றது. நீங்கள் பல இடங்களில் செல்கின்ற பொழுது சவுதி அரேபியாவில் பல இடங்களில் அரேபியர்கள் இந்த கவா என்கின்றதையும் அதுபோன்று இந்த பேரிச்சம்பழத்தையும் சாப்பிடக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோல நாம் பல நாடுகளில் நமது சவர்மா என்கின்ற ஒரு உணவுப் பொருள் மிக பிரபலமாக இருக்கும். ஆனால் இது அரேபியர்களிடம் இருந்துதான் இது வெளியே வந்தது என்பதுதான் நிஜம். குறிப்பாக சவுதி அரேபியாவில் ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பெல்லாம் ஒரு சவர்மா 1 ரியால் என்று கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு சவர்மாவை சாப்பிட்டு விட்டு ஒரு பெப்சியையும் குடித்து விட்டால் காலை உணவு சரியாகிவிடும். அதுபோல குப்பூஸ் என்கின்ற ஒரு உணவு வகையும் அங்கு சிறப்பு சேர்ந்தது. அதுபோல கப்சா போன்ற பல விடயங்கள் அங்கு பேசப்படுகின்ற உணவு வகைகளாக இருக்கின்றன. இந்தியர்களுக்கான பல கடைகளும் சவுதி அரேபியாவில் இருக்கிறது. இப்பொழுது கால மாற்றத்தின் அடிப்படையில் சவுதி அரேபியா மேற்கத்திய நாடுகளைப் போல ஒரு இயற்கை சூழலை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய விடயம் பல அச்சங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறது. காரணம், ஒரு சிலர் குறிப்பிடுகின்றது அந்த மதத்தின் குறிப்பீடுகளில் சவுதி அரேபியாவில் எப்பொழுது வெண்மை போன்ற பனிகள் பெய்கின்றதோ அப்பொழுதிலிருந்தே உலகத்தில் ஒரு பேரழிவுக்கான களங்கள் ஆரம்பித்து விட்டதற்கான அறிகுறி என்கின்ற செய்தி அந்த மதம் சார்ந்த விடயத்தில் பேசப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு தகவல்களை பலர் சொல்கிறார்கள். இது இப்பொழுது நடைமுறைக்கு வந்திருக்கிறதா, அல்லது பலர் குறிப்பிடுகின்றது போல உலகம் ஒரு பேரழிவை சந்திப்பதற்கான களத்தை அது ஆரம்பிக்க தொடங்கிவிட்டதா, அதற்கான ஒரு களமாகத்தான் சவுதி அரேபியாவில் இந்த மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. காத்திருந்துதான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. பலருடைய கற்பனைகளும் பலருடைய கருத்து கணிப்புகளும் சரியாக இருக்குமா இல்லையா என்கின்ற விவாதங்களை நம் மனதிற்குள் எழுப்ப. நன்றியுடன் INBA.